Hi friends, welcome to Joshima Samayal. கண்டங்கத்திரிக்காய் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இது சளி தொந்தரவு, ஆஸ்துமா பிரச்சனை உள்ளவங்களாம் அடிக்கடி செய்து சாப்பிடுங்க. சளி பிடிச்சிருந்தாலும் டக்குன்னு சரியாயிடும், சளியே பிடிக்காது. நெஞ்சில் உள்ள சளியை கரைச்சி எடுத்துரும் இது. இந்த கண்டங்கத்திரிக்காய் இதை மாதிரி சின்ன சின்னதாக இருக்கும், நம்ம நார்மல் கத்திரிக்காய் மாதிரியே இருக்கும். ஆனால் சைஸ் ரொம்ப குட்டி குட்டியாக இருக்கும். இந்த காம்பு பகுதியில் நிறைய முள் இருக்கும். அதனால் பார்த்து இந்த காம்பு பகுதியை ரிமூவ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு முள் குத்துற மாதிரி இருந்தால் கத்தியால் கட் பண்ணிக்கோங்க. இதை ரெண்டாக கட் பண்ணி எல்லாமே தண்ணியில் சேர்த்துக்கிறேன் நான். இப்போ தாளிக்கலாம். அடுப்பில் ஒரு கடாய் வச்சு ஒரு 3 டீஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். நல்லெண்ணெய் தான் இந்த குழம்புக்கு டேஸ்ட்டை கொடுக்கும். எண்ணெய் காஞ்சதும் ஒரு 1/4 டீஸ்பூன் கடுகு. இது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் 1 டீஸ்பூன் வெந்தயம். வெந்தயம் டக்குன்னு பொரிஞ்சிரும் வெந்தயம். ஒரு கட்டி பூண்டை உரிச்சி சேர்த்துக்கிறேன். நச்சியும் சேர்த்துக்கலாம், ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். 1 கப் அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிறேன். உங்ககிட்ட சின்ன வெங்காயம் இல்லைன்னா பெரிய வெங்காயம் சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிட்டிங்கன்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு வெங்காயம் நல்லா வதங்கட்டும். நல்லா பொன்னிறம் ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா வதங்கிடுச்சு. இதில் ஒரு 2 தக்காளியை பொடியை கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். வெங்காயம் தக்காளி ரெண்டுமே நல்லா குழைய வதங்கட்டும். இது தக்காளி வதங்குறதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் சீக்கிரம் டக்குன்னு வதங்கிடும். இப்போ வெங்காயம் தக்காளி ரெண்டுமே நல்லா குழைய வதங்கிடுச்சு. நான் கண்டங்கத்திரிக்காவை ரெண்டு ரெண்டாக தண்ணியில் கட் பண்ணி போட்டிருந்தேன், அதை இதோட சேர்த்துக்கிறேன். இது பிஞ்சு கத்திரிக்காய்ன்றதால நான் விதையெல்லாம் எதுவுமே எடுக்கலை. உங்களுக்கு சப்போஸ் முத்தனை மாதிரி இருந்துச்சுன்னா உள்ளே இருக்கிற விதையை எடுத்துக்கோங்க. நம்ம கட் பண்ணும்போதே தெரியும் பிஞ்சியாக இருக்கா இல்லை முத்தனதாக இருக்குதான்னு சொல்லிட்டு. ஆனால் பொதுவாக கொட்டையோட விதையோட சேர்த்து செய்யுங்க. அப்போ தான் நம்மளுடைய ஃபுல் சத்துமே நமக்கு கிடைக்கும். இது கசப்புலாம் அவ்வளோ தெரியாது. நம்ம பாவக்காய் சாப்பிடும்போது எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இருக்குமே. அதனால் பொதுவாக நீங்கள் விதை எடுக்காமல் சேர்க்குறதா நமக்கு ரொம்ப நல்லது. இதில் மசாலாலாம் சேர்த்துக்கலாம். ஒரு 3 டீஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். உங்ககிட்ட குழம்பு மிளகாய் தூள் இல்லைன்னா 1 டீஸ்பூன் தனி மிளகாய் தூள், ஒரு 1.5 டீஸ்பூன் தனியாத்தூள் சேர்த்துக்கோங்க. 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. எண்ணெயிலே நல்லா வதக்குங்க. அப்போ தான் ஃப்ளேவர் ரொம்ப நல்லாயிருக்கும். இது மாதிரி மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நான் சின்னதாக புளி, சின்ன சைஸில் புளியை ஊற வச்சு வச்சுருக்கேன். புளி ரொம்ப அதிகமாக சேர்க்காதீங்க, கம்மியாக சேருங்க. கரைச்சி இதோட சேர்த்துக்கிறேன். தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க.
இதை மாதிரி வாரத்துக்கு ஒரு முறை கண்டங்கத்திரிக்காய் குழம்பு செய்து சாப்பிடுங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு மூடி போட்டு மூடி ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். நீங்கள் இதை மாதிரி வாரத்துக்கு ஒரு முறை குழம்பாவும் செய்து சாப்பிட்லாம். அப்படி இல்லைன்னா அந்த கண்டங்கத்திரிக்காவை நிழலில் நல்லா காய வச்சுட்டு பொடி பண்ணி ஒரு 2 சிட்டிகை அளவுக்கு டெய்லியும் தேனில் குழப்பியும் சாப்பிட்லாம். நீங்கள் பவுடராக சாப்பிட்றதா இருந்தால் டெய்லியும் சாப்பிட்லாம். இது மாதிரி குழம்பு வச்சு சாப்பிட்றதா இருந்தால் வாரத்துக்கு ஒரு முறை சாப்பிடுங்க. ஏன்னா இது ரொம்ப ஹீட்டு, நெஞ்சு சளியெல்லாம் அறவே அறுத்துடும். ஆஸ்துமா பிரச்சனை உள்ளவங்களுக்கும் சீக்கிரம் குணமாகும். இது நிறைய மருத்துவ குணம்லாம் இருக்குது. நீங்கள் அடிக்கடி எடுத்துக்கோங்க. இது பொதுவாக காட்டில் தான் கிடைக்கும் இந்த கத்திரிக்காய். எங்களுக்கு இங்கெல்லாம் கிடைக்காது. எங்கள் நாத்தனார் தான் எனக்கு கொடுத்தாங்க. அவங்க இடத்துல இருக்குதுன்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாங்க. இந்த குழம்பு வந்து பொதுவாக மொதல் நாள் சாப்பிட்றத விட அடுத்த நாள் சாப்பிடும்போது டேஸ்ட் வந்து வேறு லெவலில் இருந்தது. நீங்களும் எங்கேயாவது கிடைச்சிதுன்னா ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். Okay, bye. Thank you friends.